ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் நான்காம் வகுப்பு அறிவியல் பருவம் மூன்று பசுமை சுற்றுச்சூழல். இந்த பாடத்தில் இருந்து புத்தக பயிற்சி வினாவிடைகள் தான் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடு. கழிவு மேலாண்மை செயல்களில் முதல் படி எது? ஆப்ஷன் ஆ கழிவுகளை பிரித்தல். மக்காத அல்லது உயிரி சிதைவு அடையாத கழிவு எது? ஆப்ஷன் ஆ நெகிழித்தட்டு. டேஷ் அதிக குப்பைகளை ஈர்க்கிறது, எனவே எப்போதும் கழிவுகளை ஒரு தொட்டியில் வைப்பது முக்கியம். ஆப்ஷன் இ குப்பை. டேஷ் என்பது மூன்று ஆறுகளில் உள்ள முதல் ஆறு ஆகும். ஆப்ஷன் ஆ குறைத்தல். கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஷ் கழிவுகளை மீண்டும் பயன்படுத்துவதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். ஊறுகாய்க்கு பழைய ஜாடிகளை பயன்படுத்துதல். எளிதில் மக்கக்கூடிய பைகள், குப்பை கூடைகள் மற்றும் பல் துலக்கிகள் தயாரிக்க டேஷ் பயன்படுகிறது. மூங்கில் நமது சுற்றுச்சூழலை அச்சுறுத்தும் மாசுபாட்டிற்கு எடுத்துக்காட்டு ஆகும். நெகிழி மாசுபாடு. டேஷ் ஒரு மறுசுழற்சி செய்ய முடியாத பொருள்கள் ஆகும். பல அடுக்கு நெகிழி. பின் வருவனவற்றை பொருத்துக. நெகிழி கழிவுகள் சுற்றுச்சூழலை பாதிக்கும். கழிவுகளை பிரித்தலின் நான்காம் படி கழிவுகளை அகற்றல். குறைத்தல், மறுபயன்பாடு செய்தல் மற்றும் மறுசுழற்சி செய்தலின் சுருக்கம் மூன்று ஆர்கள். சில்வர் பாத்திரம், பத்திரம் கொடுத்திருக்கு, பத்திரம் இல்லை பாத்திரம். சில்வர் பாத்திரம் மக்கும் தன்மை அற்றது. சரியா தவறா என எழுதுக. மூன்று ஆறுகள் செயல்முறைகளினால் நிலப்பகுதியில் நிரப்புவதற்கு செல்லும் கழிவுகளின் அளவு குறைக்கப்படுகிறது. சரி. சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருள்களை சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிப்பவை என்பர் தவறு. நெகிழிப்பை, தெர்மோகோல் மற்றும் பல அடுக்கு நெகிழி ஆகியவை மறுசுழற்சி பொருள்களாகும். தவறு. குப்பைகளை முறையாக பிரிக்கக்கூடாது. தவறு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.